Thala_annan YouTube channel tenth English public exam important questions. Already tenth தமிழுக்கு நம்ம important questions கொடுத்துருந்தோம். அது மாதிரி ரொம்ப ஈஸியான questions வந்து பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்காக எளிதாக வந்துருந்துச்சு. தமிழ் எல்லாருமே வந்து மேக்ஸிமம் அபோவ் நைன்ட்டி ஃபைவ் எடுப்பீங்க நம்புகிறோம். இப்போ வந்து டென்த்து இங்கிலீஷு இதில் வந்து இம்பார்ட்டன்ட் பேராகிராஃப் எல்லாம் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென்த்தில் வந்து ப்ரோஸில் வந்து ரெண்டு பேராகிராஃப் எழுதுவீங்க, போயத்தில் ரெண்டு பேராகிராஃபு, சப்ளிமெண்ட்டில் ஒரு பேராகிராஃப் எழுதுவீங்க. டென்த்து பப்ளிக் இம்பார்ட்டன்ட் பேராகிராஃப் பார்க்குறோம் நம்ம. அதில் வந்து எது எதெல்லாம் படித்தா உங்களுக்கு இந்த தேர்வுக்கு two thousand twenty five tenth public exam இங்கிலீஷில் இம்பார்ட்டன்ட் பேராகிராஃப் பார்க்குறோம். அதில் எதெல்லாம் வரும் அப்படிங்கிறது நம்மளோட கெஸ் பண்ணியிருக்கோம். நம்ம உங்களுக்கே தெரியும், நம்ம எது கெஸ் பண்ணுறோமோ அது வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு நைன் நைன் பர்சன்டேஜ் கண்டிப்பாக வந்து தேர்வில் வரதுக்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கும். கடந்த தமிழ் தேர்வில் கூட பார்த்துருப்பீங்க நீ, இந்த உங்களுக்கு அரசு பொருட்காட்சி ஒன்று கொடுத்துருந்தோம். அதை பார்த்துட்டு எல்லாருமே சார் இது சிலபஸில் இல்லையே எப்படி வரும் சார் கேட்டிருந்தாங்க. ஆனால் நம்ம கான்ஃபிடண்ட்டாக சொன்னோம் அது கண்டிப்பாக வரும் அப்படின்னு. அது மாதிரி தான் கண்டிப்பாக இந்த முறையும் நம்ம சொல்லியிருக்கோம். அதை பார்த்துட்டு மாணவர்கள் நமக்கு என்ன கொடுத்துருக்கோமோ அதை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தேர்வில் வந்து நீங்கள் ஒமிட் பண்ணாமல் உங்களால் வந்து ஒரு பேராகிராஃப் எழுத முடியும். இப்போ நம்ம இம்பார்ட்டன்ட் பேராகிராஃப் மட்டும் பார்க்குறோம். முதல்ல வந்து யூனிட் வைஸாக பார்க்குறோம். யூனிட் ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து போயம் ஒன்று இருக்குது, ப்ரோ உங்களுக்கு ப்ரோஸ் ஒன்று இருக்குது, சப்ளிமெண்ட்ரி ஒன்று இருக்குது. இதில் வந்து நீங்கள் எதையுமே ஒமிட் பண்ணாமல் ஒன்றாவது யூனிட்டை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக படிச்சாகணும். ப்ரோஸில் வந்து ஃபஸ்ட் ஃப்ளைட் ஒன்று இருக்குது, போயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லைஃபு, சப்ளிமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா தி டெம்பஸ்ட்டு. இந்த மூணுமே கண்டிப்பாக படிச்சிடணும். இந்த மூணில் ஒன்று, இந்த சாரி இந்த மூணுலுமே மூணுமே கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ரோஸுக்குள்ள டாப்பிக்கில் ப்ரோஸும், போயத்துக்குள்ள டாப்பிக்கில் போயமும், சப்ளிமெண்ட்ரிக்கு சப்ளிமெண்ட்ரியும் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒன்றாவது யூனிட்டை யாரும் ஒமிட் பண்ணவே கூடாது. கம்ப்ளீட்டாக நீங்கள் கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். அடுத்தது ப்ரோஸ் வந்து பார்க்குறோம். ப்ரோஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது யூனிட்டில் ப்ரோஸ் படிக்கணுமான்னு கேட்டால் நீங்கள் படிக்கவே வேண்டாம். அப்புறம் மூணாவது யூனிட்டில் ப்ரோஸ் படிக்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து மூணாவது யூனிட்டை பொறுத்தளவில் ப்ரோஸில் நீங்கள் படிக்க வேண்டிய அடுத்த யூனிட் பார்த்தீங்கன்னா மூணாவது unit the empowered woman navigation the world இருக்குது பார்த்தீங்களா, அது படிங்க. அடுத்தது ப்ரோஸில் நீங்கள் படிக்க வேண்டிய ஒரு questions அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரோஸை பொறுத்தளவில் ஒன்று மூணு நாலு அஞ்சுங்க. நாலாவது யூனிட்டை பொறுத்தீங்கன்னா அந்த அட்டிக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அட்டிக்கு கண்டிப்பாக நீங்கள் படிக்க வேண்டிய ஒன்று. அதேமாதிரி அஞ்சாவது யூனிட்டில் பார்த்தீங்கன்னா டெக் பிளாமர்ஸ் இருக்குல்ல பார்த்தீங்கன்னா அந்த ப்ளம்பர்ஸ் படிக்கணும். மொத்தம் வந்து நீங்கள் வந்து ப்ரோஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு ப்ரோ பேராகிராஃப் எழுத போகிறீங்க. அந்த ரெண்டு பேராகிராஃபுக்கு வந்து ஒன்று மூணு நாலு அஞ்சு நாலு படிச்சிங்கன்னா அதில் ரெண்டு எழுதுவீங்க. இல்லை அஞ்சாவது யூனிட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது வரைக்கும் நாலு பப்ளிக்கில் கேட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து ஒன்று மூணு நாலு அஞ்சு இந்த நாலில் ரெண்டு கண்டிப்பாக உங்களுக்கு பப்ளிக்கில் வரக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கும். அடுத்து வந்து நம்ம போயம் பார்க்க போகிறோம். போயத்தை பொறுத்தவரையில் நீங்கள் மொதல் ஒன்று ரெண்டு மூணு முதல்ல ஏற்கனவே சொல்லிட்டோம். முதல்ல லைஃப் ஒன்று, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த க்ரம்பிள் ஃபேமிலி, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐஎம் எவ்ரி உமன். இந்த மூணில் ஒன்று கண்டிப்பாக உங்களுக்கு மூணில் ரெண்டுமே இருக்குங்க. மூணில் ரெண்டு கண்டிப்பாக உங்களுக்கு பப்ளிக்கில் வரும். அதனால் மாணவர்கள் வந்து வேறு எந்த ஒரு கொஷின்ஸுமே ஒமிட் பண்ணாமல் நீங்கள் பேராகிராஃபை எழுதணும்னு நினச்சிங்கன்னா tenth public paragraph questions important paragraph tenth public important questions நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம கொடுத்துருக்க இந்த ப்ரோஸில் ஒன் டூ த்ரீ போயத்தில் ஒன் டூ த்ரீ யூனிட்டை கண்டிப்பாக மறக்காமல் படிச்சிருங்க. அடுத்து யூனிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா சப்ளிமெண்ட்ரி எடுத்துக்கிட்டோம்னா சப்ளிமெண்ட்ரியை பொறுத்தளவில் மொத்தம் உங்களுக்கு ஏழு யூனிட் இருக்குது. ஏழு யூனிட்டில் இது வந்து நீங்கள் வந்து ஸ்லோ லேர்னராக இருக்கக்கூடிய பிள்ளைங்க என்ன பண்ணுவீங்க, நீங்கள் படிக்கவே மாட்டீங்க, அதை டெவலப் த கிட்ஸ் அப்படின்னு சொல்லி அதை ஈஸியாக எழுதிட்டு போயிடுவீங்க, டேஸ் இருக்க இடத்துல ஃபில் பண்ணிட்டு போயிடுவீங்க. ஆனால் டாப்பராக இருக்கக்கூடிய நல்லா படிக்கிற பிள்ளைங்க என்ன செய்யுங்க, சப்ளிமெண்ட் பேராகிராஃபை நீங்கள் கண்டிப்பாக படிச்சிருங்க. அப்படி நீங்கள் படிக்கணும் அப்படின்னா எதை படிக்கலாம் அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா இம்பார்ட்டன்ட் பேராகிராஃப் டென்த் இங்கிலீஷ் அப்படின்னா என்னோடய சாய்ஸ் வந்து யூனிட் ஒன்று ரெண்டு நாலு. யூனிட் ஒன்றை பொறுத்துக்கிட்டிங்கன்னா த டெம்பஸ்ட்டு, யூனிட்டு ரெண்டை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிக்ஸாக், சிக்ஸாக் ரொம்ப முக்கியமான ஒரு பேராகிராஃப். அடுத்து யூனிட் ஃபோரை பார்த்துக்கிட்டிங்கன்னா த ஏஜ்டு மதர். இப்போ நாம் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு தடவை உங்களுக்காக மாணவர்களுக்காக திரும்ப சொல்கிறேன். ப்ரோஸை பொறுத்தளவில் ஒன்று மூணு நாலு அஞ்சு யூனிட்டு, போயத்தை பொறுத்தளவு ஒன்று ரெண்டு மூணு, அப்புறம் சப்ளிமெண்ட்ரியை பொறுத்தளவு ஒன்று ரெண்டு நாலு, இவ்வளோதாங்க. இதை மட்டும் படித்தாலே மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோஸில் ரெண்டு, போயத்தில் ரெண்டு, சப்ளிமெண்ட்டில் ஒன்று, மொத்தம் அஞ்சு மார்க் வந்து நீங்கள் அஞ்சு பேராகிராஃப் வந்து எழுத முடியும். மொத்தம் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸுக்கு நான் கேரண்டியாக நம்ம இதில் சொல்ல முடியும். Tenth standard public English important paragraph நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்தால மாணவர்களுக்கு முடிந்தால் ஸ்லோ லேர்னர் இருக்கக்கூடிய ஸ்லோ லேர்னருக்கு நாம் சார் என்னால் வந்து பேராகிராஃப் மட்டும் தான் படிக்க முடியும், மனப்பாட போயுமே என்னால் படிக்க முடியாது, நான் எப்படியா படிக்காமல் பாஸ் ஆகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன கைட்லைன்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறோம். ஜஸ்ட் கிராமரில் என்னென்ன கொஸ்டின்ஸை என்னென்ன மாதிரி எழுதுனா நம்ம ஈஸியாக முப்பத்தஞ்சு மார்க் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோவை விரைவில் மாணவர்களுக்கு அப்லோடு பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.